காத்தடிச்சா நோகும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க என்பது போல பொத்தி பொத்தி வளர்த்த அப்பாவை அனாதையாக மகள் தூக்கி வீசிய சம்பவம் ஈரோட்டில் அரங்கேறியுள்ளது. ஈரோடு அரசு தலைமை மருத்துவமனையில் பல்வேறு சிகிச்சைகளுக்காக உள்ளூர் மற்றும் வெளியூர்களில் இருந்து நாள் ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி பகுதியைச் சேர்ந்த அருணாச்சலம் என்ற முதியவரை அவரது மகள் மற்றும் குடும்பத்தினர் சிகிச்சைக்காக காரில் ஏற்றி வந்துள்ளனர். ஆனால் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அவரை அனுமதிக்காமல் மருத்துவமனை வளாகத்திலேயே அனாதையாக தவிக்க விட்டுவிட்டு சென்றுள்ளனர். மேலும் அவரின் துணியை ஒரு கட்டப்பையில் போட்டு எடுத்து வந்து வைத்துவிட்டு சென்று விட்டனர். அந்த முதியவரால் சரியாக நடக்க முடியாமலும் பேச முடியாமலும் மிகவும் சிரமம் அடைந்து வருகிறார். இரவு முழுவதும் கொசுக்கடியில் படுத்திருந்த அவருக்கு அங்கு சிகிச்சைக்காக வந்த பொதுமக்கள் சிலர் உணவு மற்றும் டீ போன்றவை வாங்கி கொடுத்துள்ளனர். முன்பின் தெரியாதவர்களே அந்த முதியவரை பார்த்து பரிதாபப்பட்டு உணவு வாங்கி கொடுக்கும் நிலையில் பெற்ற பிள்ளையே இப்படி தந்தையை தவிக்க விட்டு சென்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஆ
தாத்தா ஏன் இங்கே படுத்துருக்கீங்க ஜிஹெச்சில்?
அவங்க பிள்ளைங்க கூட விட்டுட்டு போயிடுச்சு. நான் எந்திரிச்சு நடக்கவும் முடியாது, ஒன்றும் முடியாது.
ஆ,
நான் சரி நைட்டு பார்த்து தண்ணி கிண்ணி நான் வாங்கி கொடு சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்தேன். பாவமாக இருக்குன்ட்டு.
எந்த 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 ஊர் நீங்கள்?
கொடுமுடியா?
கொடுமுடியா?
ஆமாம் தம்பி,
ஏன் இங்கே உங்கள் பேர்?
அருணாசலமா.
அண்ணா அருணாச்சலமா? வயசு என்ன உங்கள் வயசு? ஏன் உடம்பு முடியலையா?
நைட்டு நான் ச டீ வாங்கலான்னு வந்தேங்க.
படுங்க படுங்க படுங்க. உங்கள் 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 பையன் பேர் பொண்ணு பேர்லாம் என்ன?
ஆ ஆ
புனிதாவா? எங்கே இருக்காங்க அவங்க? கொடுமுடியிலே இருக்காங்களா? உங்கள் பொண்ணு தான் கொண்டு வந்து இறக்கி விட்டாங்களா? யார் வந்தா?
ஒன்று.